அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரிலே இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்கள் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளும் தம்முடைய ஒவ்வொரு முட்டு எலும்புக்காகவும் தர்மம் செய்வது கடமையாகும். நீங்க இன்னைக்கு செய்யக்கூடிய தர்மத்தை செய்து விட்டீர்களா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், இருவருக்கு இடையே நீதி செலுத்துவதும் தர்மமாகும். ஒருவர் தமது வாகனத்தின் மீது ஏறி அமர உதவுவதும் அல்லது அவரது பயண சுமைகளை அதில் ஏற்றி விடுவதும் தர்மமாகும். இன் சொல்லும் தர்மமாகும். ஒருவர் தொழுகைக்கு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் தர்மமாகும். தீங்கு தரும் பொருளை பாதையில் இருந்து அகற்றுவது கூட ஒரு தர்மமாகும் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே தினமும் ஒவ்வொரு மனிதரும் செய்யக்கூடிய தர்மத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியலிட்டு சொல்லுகின்றார்கள். இந்த தர்மத்தையும் உங்கள் வாழ்விலே செய்து கொள்ளுங்கள்.